திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கி ஒரு சில நாட்களே ஆகியிருக்கிற சூழ்நிலையில் உலக தேசங்களில் பலவிதமான இயற்கை சீற்றங்களினால் உண்டாகிற மிகப்பெரிய அழிவுகளை நாம் பார்த்து வருகிறோம். ஒரு பக்கத்திலே சவுதி அரேபியாவிலே கனமழையினாலே அங்கே பாலைவனம் போல இருந்த பகுதிகள் எல்லாம் மழை வெள்ளத்தினாலே சூழ்ந்திருக்கிறது. மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மட்டுமல்ல, அமெரிக்காவிலே ஏற்கனவே பனி புயலினாலே மிகப்பெரிய பாதிப்பு உண்டாகி கொண்டிருந்த சூழ்நிலையில் தற்போது அங்கே காட்டு தீயினாலே சுமார் பத்து ஏக்கர் பகுதியிலே ஆரம்பித்த பரவின காட்டுத்தீ லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியில் உள்ள பசிபிக் பாலிசேட்ஸ் பகுதியிலே அதிகப்படியாக பல ஆயிரம் ஏக்கரை ஆக்கிரமித்துள்ளது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ஏக்கருக்கும் மேலாக பாதிக்கப்பட்டு தற்போது வரையிலும் ஐந்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும், அங்குள்ள முப்பதாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் வெளியேற வேண்டிய கட்டாய சூழலில் இருக்கிறார்கள் என்றும், மிகப்பெரிய ஆபத்துக்குள்ளாக பத்தாயிரத்துக்கும் அதிகமான வீடுகள் பாதிக்கப்பட இருப்பதாகவும், பதிமூன்றாயிரத்துக்கும் அதிகமான பெரிய கட்டடங்களுக்கு இந்த தீ பரவி ஆபத்தை ஏற்படுத்த போவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. குறிப்பாக தீயணைப்பு துறையினர் இன்னும் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பல்லாயிரக்கணக்கான வீரர்கள், பாதுகாப்பு படையினர் இன்னும் பல பாதுகாப்பு பணியிலே அவர்கள் அமர்த்தப்பட்டு துரிதமாக மீட்பு பணிகளை நிறைவேற்றி வருகிறார்கள். ஆயினும் அந்த மக்களை பேராபத்திலிருந்து காப்பாற்றுவது கடினமான காரியமாக காணப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் அமெரிக்கா இதுவரையிலும் இருந்தது இல்லை என்று சொல்லி வரலாறு கூறுகிறதாகவும் செய்திகள் அளிக்கப்பட்டிருக்கிறது. வரலாறு காணாத ஒரு பேரழிவு என்று கூறப்பட்டிருக்கிறது அந்த செய்தியிலே. ஏனென்றால் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, குளிர்காலமாக இருக்கிற இந்த நேரத்திலே பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி தான் குளிர்காலம் முடிய வேண்டியிருக்கிற சூழ்நிலையிலே இந்த காலகட்டத்தில் காட்டுத்தீ ஏற்படுவது என்பது மிகப்பெரிய ஆச்சரியத்திற்குரிய காரியம். ஏனென்றால் எப்பொழுதும் கோடை காலத்தில்தான் இப்படிப்பட்ட காட்டுத்தீயினால் உண்டாகிற அழிவுகள் தேசங்களில் உண்டாகும். ஆனால் இந்த குளிர்காலத்தில் எப்படி இது நடைபெற்றது என்று சொல்லி மிகப்பெரிய ஆச்சரியம் நிலவி வருகிறது. ஆகவே முப்பதாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் ஆபத்தை சூழ்ந்திருக்கிறார்கள். ஆபத்து நெருங்கி வருகிற சூழ்நிலையில் இருக்கிறார்கள். அந்த ஜனங்கள் தப்புவிக்கப்படவும் பரவி வருகிற இந்த காட்டு தீ கட்டுக்குள்ளே கொண்டு வரப்படவும் கர்த்தர் கிருபை கூர்ந்து மனமிறங்க நாம் ஜெபிக்க வேண்டும். வேதத்தின்படி நான்கில் ஒரு பங்கு ஜனங்கள் இப்படிப்பட்ட வெள்ளத்தினாலே, இயற்கை சீற்றங்களினால் உண்டாகிற அழிவுகளினாலே, தண்ணீரினாலே, தீயினாலே, இன்னும் கொள்ளை நோய்களினாலும் பஞ்சத்தினாலும் இன்னும் கொடூர மிருகங்களினாலும் அழிக்கப்படுவார்கள் என்பது வேதத்தின்படி கூறப்பட்ட ஒரு காரியம். ஆகவே இந்த கடைசி நாட்களிலே கர்த்தர் தேசங்களை பாதுகாக்க அவருடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிப்போம். இதெல்லாம் ஆண்டவருடைய வருகைக்கு அடையாளமாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வேதத்தில் கூறப்பட்டிருக்கிற நிதர்சனமான மறுக்க முடியாத நிறைவேறி கொண்டிருக்கிற உண்மையான காரியங்கள். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டு ஜாக்கிரதையாக இருந்து தேவ சமூகத்தில் கர்த்தருக்கு பயந்து வாழ்கிறவர்களே தப்புவிக்கப்பட முடியும். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இப்படிப்பட்ட அழிவுகளுக்கு தேசங்கள் பாதுகாக்கப்பட, குறிப்பாக காட்டு தீயிலே பாதிக்கப்பட்டிருக்கிற லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியும் கலிபோர்னியா பது பகுதியும் பாதுகாக்கப்பட கர்த்தர் இரக்கம் பாராட்ட பாரத்தோடு ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். உலகத்தின் வல்லரசு நாடாக கூறப்படுகிற அமெரிக்கா தேசத்திலே ஒரு மிகப்பெரிய பேரழிவை நாங்கள் தொடர்ந்து இந்த வருஷ ஆரம்பத்திலிருந்து பார்த்து வருகிறோம் அப்பா. ஒரு பக்கத்திலே பனி புயல் ஆண்டவரே, அது முடிவதற்குள்ளதாக இப்பொழுது ஆண்டவரை காட்டு தீயினாலே ஒரு மிகப்பெரிய அழிவை லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியும் கலிபோர்னியாவும் சந்தித்து வருகிறதப்பா. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ஏக்கருக்கும் மேலாக பரவி கொண்டிருக்கிற இந்த தீ கட்டுக்குள்ளே வர முடியாமல் இருக்கிற காரியத்தை அறிந்து நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவர், அதற்குள்ளே சிக்கி தவிக்கிற முப்பதாயிரம் மக்களையும் ஆண்டவரை நீங்க பாதுகாத்து பத்திரமாக மீட்டு கொடுக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். மீட்பு துறையினர் ஆண்டவரை எடுக்கிற எல்லா முயற்சிகளிலும் கர்த்தருடைய கரம் கூட இருப்பதாக. தேவரீர் மனம் இறங்கி இந்த ஜனங்களுக்காக ஆண்டவரை இரக்கம் செய்ய வேண்டும் என்று ஆண்டவரை இப்படிப்பட்ட அழிவு நின்று ஜனங்கள் பாதுகாக்கப்பட நாங்கள் திறப்பிலே நின்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி என் முகத்தை தேடுவார்களாகில் நான் அவர்கள் ஜெபத்தை கேட்டு தேசத்துக்கு தேசங்களுக்கு சேமத்தை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. நாங்கள் இங்கிருந்து ஜெபிக்கிறோம். அங்குள்ள ஜனங்கள் பாதுகாக்கப்பட உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். ஆண்டவர், நீங்க கிருபை கூர்ந்து மனமிறங்கி ஆண்டவர் இந்த தீ கட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியும் கலிபோர்னியா பகுதியும் அங்குள்ள ஜனங்களும் பாதுகாக்கப்பட ஆண்டவரே மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே பாதுகாப்பை ஞானத்தை கொடுத்து குறித்த நேரத்திலே மக்கள் எல்லாம் பாதுகாப்பான இடத்திற்கு வர இந்த தீ கட்டுக்குள்ளே வர நாங்கள் ஜெபிக்கிறோம். ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான ஜனங்கள் மின்சாரம் இல்லாமல் தவித்து கொண்டு இருக்கிறார்கள் ஒரு பக்கம். ஆண்டவரே தகப்பனே, தீயின் ஆபத்தில் சிக்கி இருக்கிற வீடுகள், ஆண்டவரே கட்டடங்கள் என்று சொல்லி மக்கள் கூட்டம். ஆண்டவரே தகப்பனே, நீங்க மன இறங்குங்கப்பா, இந்த சூழ்நிலையை மாற்றி கொடுங்க. உம்முடைய கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.